Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப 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 முக்கியமான நாள். ஏன்னா ட்ரிபிள் நைன் வரக்கூடிய ஒரு மேஜிக்கான அற்புதமான நாள் இன்றைக்கி. இன்றைக்கி கடைசி சான்ஸ், இந்த நாளை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. ஸோ நான் சொல்ல போகிற இந்த ஒரே ஒரு மேஜிக் வேர்டு நீங்கள் சொல்கிறதுனால உங்களோட லைஃப் டோட்டலாக மாறப்போகுது. உங்களோட பழைய வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சு ஒரு புதுசாக ஒரு நியூ லைஃப்பை வந்து தொடங்குறதுக்கான ஒரு புதிய ஆரம்பமான நாள் தான். அதனால தான் சொல்கிறேன், இந்த நாளை தயவு செஞ்சு தவற விடவே விடாதீங்க. இது ஒரு புதிய நாள், புதிய ஆரம்பம். நமக்கு தெய்வீக சக்தியும் அதிகப்படுறதும், நமக்குள்ளே இருக்க டிவைன் எனர்ஜி வெளிப்படுறதுக்கான நேரமும் சரி, நமக்குள்ளே இருக்க நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் வெளியேற்றி இருளை அகற்றி நமக்கு ஒரு புது லைஃபையும் ஒரு ஒளியையும் ஒரு பிரகாசத்தையும் நம்மளோட வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான நாள் தான் இது. ஸோ இந்த நாளை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு, இன்றைக்கி நைட்டு கரெக்டாக ஒன்பது மணிலேருந்து ஒன்பது ஒன்பதுன்னு வரும்ல, அந்த டைம்குள்ளே நீங்கள் நான் சொல்ல போகிற இந்த ஒரே ஒரு மேஜிக் வேர்ட் இதை உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் நோட் எடுத்து எழுதுங்க. இல்லை ஒரு பேப்பர் அந்த மாதிரி எதுனாலும் சரி, ஆனால் யூஸ் பண்ணாத ஃப்ரெஷ்ஷாக இருக்க பேப்பராக பார்த்து அதில் எழுதுங்க. உங்களோட மனசில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசார முழுமையாக அதை நம்பிக்கையோட நீங்கள் உங்களுக்கான பிரார்த்தனையை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துக்கோங்க. சின்ன கேண்டில் இருந்தால் உங்கள் பக்கத்தில் ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து கொஞ்சம் அந்த ரூம் ஃபுல்லாக வாசனையாக இருக்க மாதிரி ஏதாவது ஒரு பச்சை கற்பூரமோ இல்லை எசென்ஷியல் ஆயில் அந்த மாதிரி ஒரு கேண்டிலில் எழு ஏற்றுனீங்க அப்படின்னா நல்லா அந்த ரூம் ஃபுல்லாக நல்லா வாசமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைதியான ஒரு பிளேஸை சூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த ரூம்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த ரூமை ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா பரவாயில்ல, உங்களால் எந்த இடத்துல அமைதியாக இருக்க முடியுமோ அந்த இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு இதை உங்களோட மனசில் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வேண்டணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்கள் மனசில் வந்து நீங்கள் எப்படி நினைக்கலாம் அப்படின்னா அது எல்லாமே நடந்த மாதிரி ஃபஸ்ட்டு நினைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, என்னெல்லாம் நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, இப்போ ஒரு மேரேஜ் ஆகணும், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், நான் நல்லா படிக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். ஸோ அந்த ஆசையை என்னவோ அதை அப்படியே வந்து நீங்கள் அதில் வாழ்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கற்பனை பண்ணுங்கள். நம்ம ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளே ஆயிரத்தெட்டு கற்பனைகள் யோசனைகள்லாம் வரும். ஸோ அதை வந்து பாசிட்டிவாக மாற்றுங்கன்னு சொல்ல வரேன்.
உங்களுக்கு என்ன வேணுன்றதை முக்கியமாக கவனம் செலுத்துங்க. அதை பாசிட்டிவாக மாற்றி நீங்கள் அது கூட வாழ்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் கற்பனை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு நோட் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பேப்பர் இருந்தாலும் சரி, ஒரு ப்ளூ கலர் பென் எடுத்துக்கோங்க. நான் சொல்ல போகிற இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். அதாவது ட்ரிபிள் நைன் இல்லையா, நீங்கள் வந்து இது எத்தனை தடவை எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நைன் டைம்ஸ் மட்டும் எழுதுனா போதும். Because இன்றைக்கி ட்ரிபிள் நைன் ஏஞ்சல் நம்பருடைய ஒரு அதிர்ஷ்டமான லக்கியான கடைசி நாள். அதனால் நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் தயவு செஞ்சு எழுதுங்க. ட்ரிபிள் நைன் அப்படின்றது ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. ஒன்பது தடவை தான் எழுதணும், அதுக்கு மேலே நீங்கள் எழுத வேண்டாம். ப்ளூ கலர் பெனில் தான் எழுதணும். பேப்பர் இல்லைன்னா நோட் புக் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நைன் கவுண்ட்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ரிபிள் நைன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒரு லைனில் எழுதிடுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன எழுதணும்னு பார்த்தீங்கன்னா divine sunrise, divine sunrise. So எப்படி எழுதணும்னா triple nine divine sunrise, triple nine divine sunrise. இதை நான் உங்களுக்கு எப்படி எழுதணும் அப்படின்னு என்னோடய நோட்புக்கில் நான் எழுதினேன் காலையில். ஸோ அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து அந்த மாதிரி நீங்கள் எழுதுனா கூட ஓகே தான். என்னோடய வீடியோவில் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் எப்படி எழுதணும் அப்படின்றத. நீங்கள் ட்ரிபிள் நைன் டிவைன் சன்ரைஸ் அப்படின்னு ஒரு நைன் டைம்ஸ் மட்டும் எழுதுனீங்கன்னா போதும். அதுக்கு மேலே அதை எழுத வேணாம். எழுதிட்டு இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்குவீங்கள்ல, தூங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அது எதுக்காக எழுதுனீங்க அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும். எனக்கு வேலை கிடைக்கணும், மேரேஜ் ஆகணும், இல்லை கார் வாங்கணும், பைக் வாங்கணும், சொந்தமாக வீடு வாங்கணும், இந்த மாதிரி என்ன ஆசைக்காக வேணால் நீங்கள் அதை எழுதியிருக்கலாம். ஏதாவது ஒரு குறிக்கோளை முக்கியமாக வச்சு அதில் எழுதிக்கோங்க. ஸோ அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். ஸோ அதனால் அது ஏதாவது ஒரு குறிக்கோளை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத அதில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கடன் அடையணும், இல்லைனா வந்து இந்த மாதிரி என்ன மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு அவசரமாக உங்களுக்கு பணம் தேவையாக இருந்தால் கூட இதில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனையை வச்சுக்கலாம். அதை வச்சு எழுதிட்டு இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்குவீங்கள, தூங்கும்போது கைகளில் வச்சு மறுபடியும் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை மட்டும் மனசில் நினச்சிட்டு ட்ரிபிள் நைன் டிவைன் சன்ரைஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு உங்களோட தலானி கடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காத்தால எழுந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பேப்பரை ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அஃபர்மேஷன்ஸ் ரெகுலராக எழுதுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த நோட் கூடயே இதை சேர்த்து வச்சுக்கோங்க. இல்லை நான் அதெல்லாம் எழுத மாட்டேன், இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த பேப்பரையோ இல்லை நோட் புக்கையோ கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பேப்பரை எரிச்சிடலாம், இல்லைன்னா கடலில் போட்டுடலாம். இந்த மாதிரி நீர்நிலையங்கள்ல எங்கேயாச்சும் தண்ணியில் கரையிற மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னா, எரிக்கிறதும் இந்த தண்ணியில் கரைக்கிறதும் எதுக்கு சமம் அப்படின்னா, இந்த யூனிவர்ஸோட கலக்கிறதுக்கு அது சமம்.
அதனால அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயே நம்ம விட்டுட்டோம். நம்ம ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம், அதை வந்து நடந்த மாதிரி நம்ம கற்பனை பண்ணிட்டோம், அது நமக்கு நடக்குதுன்றதை நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதை யூனிவர்ஸ் கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம். அப்போ நம்மளோட மனசுலேயும் சரி, நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயும் சரி, நம்மளோட மைண்ட் முழுக்க நமக்கு அந்த விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு லைஃப் வாழ்ந்துட்டுருப்போம். அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் நீங்கள் வந்து அதில் வாழ்கிறதையே உண்மை அப்படின்றதை எடுத்துக்கிட்டு அந்த பிரபஞ்சமும் அதையே உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். ஸோ அதனால தான் யூனிவர்ஸோட கலக்க சொல்கிறோம். நீங்கள் வந்து எழுதி முடிச்சதுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறமா இதை பண்ணால் போதும், அது வரைக்கும் இதை நீங்கள் பண்ண வேணாம். ஆனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு அதிசயம் உங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நீங்கள் வந்து வேறு ஏதாவது காரணங்களுக்கு எழுதணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வேறு ஒரு வார்த்தையும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா triple nine wolf magic behinds now, triple nine wolf magic behind now, triple nine wolf magic behind now. இந்த வார்த்தையுமே நீங்கள் எழுதலாம். இது வந்து பொதுவாக நீங்கள் எழுதணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எந்த ஒரு காரணங்களும் இல்லை, இல்லை நார்மலாக நீங்கள் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி கூட எழுதலாம். இதுவுமே உங்களோட லைஃப்பில் ஒரு மிராக்கிளை கொண்டு வந்து கொடுக்கும், ஒரு மேஜிக்கை வந்து கொண்டாந்து கொடுக்கும். உங்களுக்கு என்ன காரணத்துக்கு எழுதணும்னே தெரியல, அந்த மாதிரி எந்த ரீசன்ஸும் எனக்கு இப்போதைக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க triple nine wolf magic behind now எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அற்புதத்தை அது நடத்தி கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரியும் எழுதலாம். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், இந்த மெத்தடையும் நிறைய பேர் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எது தேவையோ, எது ஈஸியாக இருக்கோ, அந்த மாதிரி கன்வீனியண்ட்டாக இருக்கோ, உங்களுக்கானது எதுவோ அதை கரெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க. ஸோ இன்றைக்கி கடைசியான நாள், தயவு செஞ்சு இந்த நாளை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 லக்கியான நாள். இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிலேருந்து ஒன்பது ஒன்பது ஆகும்ல, அந்த டைமிங், அந்த ஒன்பது நிமிஷத்துக்குள்ளே ஒன்பது தடவை நான் சொன்னதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த ஒன்பது நிமிஷத்தில் நீங்கள் என்ன பிரார்த்தனை வச்சாலும் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி என்னால் எழுத முடிகிற சூழ்நிலையில் நான் இல்லை, நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், எனக்கு ஒர்க் இருக்குது, அந்த மாதிரி மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மாதிரி எழுத முடியாதவங்க உங்களோட கைகள் இருக்குல்ல, உங்களோட உள்ளங்கைகளில், அப்படி இல்லைன்னா இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல ட்ரிபிள் நைன் அப்படின்ற நம்பரை மட்டும் எழுதிக்கோங்க. உள்ளங்கையிலையும் எழுதலாம், இல்லைன்னா மணிக்கட்டு பகுதியிலையும் எழுதலாம். எந்த இடத்துலனாலும் இங்கே இன்னைக்கு நைட்டு கரெக்டாக ஒன்பதுலேருந்து ஒன்பது ஒன்பதுக்குள்ளே ட்ரிபிள் நைன் அப்படின்ற நம்பரை, இந்த நம்பரை நீங்கள் எழுதுனா போதும். மனசுக்குள்ளே ஒரு நிமிஷமாவது உங்களுக்கு என்ன வேணுன்றதை ஃபர்ஸ்ட் நினச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்பரை எழுதுங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தட். எதுக்குன்னா யாராலையும் எழுத முடியாதவங்க இது பண்ணிக்கோங்க.
எழுத முடியுன்றவங்க கண்டிப்பாக அதை எழுதுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய மாற்றத்தை இந்த நாள் அந்த ஒன்பது நிமிஷம் நடத்தி கொடுக்கும். அந்த ஒன்பது நிமிஷத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. முழு நம்பிக்கையோடு இந்த மெத்தடை ஃபர்ஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் எந்த ஒரு விஷயமுமே நமக்கு ஈஸியாக கிடைக்கும். எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நம்புகிறோமோ அப்போ தான் நமக்கு எல்லாமே சீக்கிரமாக நடக்கிறதுக்கான வழியை வகுத்து கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட்டு நம்பிக்கையோடு இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே அது ஒர்க் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மெத்தடை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் நல்ல பலனை அடையணும் நானும் இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் நைன் அப்படின்ற நம்பரை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you friends.